முதற்கண் வணக்கம். உலக பொதுமறையில் திருவள்ளுவர், உலக பொதுமறை தந்த தெய்வ புலவர், உலகம் போற்றும் பொதுப்படை இலக்கியவாதி, உள்ளதை உய்ய வைக்கும் இவரது பாங்கே உன்னதமான பாங்கு என்று நாம் தலை நிமிர்ந்து சொல்லலாம். அறம், பொருள், இன்பம் முப்பாலிலும் சொல்லின் லாவகம் ஒரே சீரான முறைப்படி சொற்பதங்களை அமைத்திருக்கும் பாங்கு நம்மை சொக்க வைக்கும் ஒரு தனிப்பாங்கு என்று கூறலாம். வள்ளுவ பெருமானால் இயற்றப்பட்ட இத்தகைய வண்ணமிகு நூலாம் திருக்குறள் உலக பொதுமறை என்று வாயார புகழ்ந்து கூறப்படுவதால் இத்தகைய தமிழ் வாசம் தரும் இந்நூலை இயற்றிய இந்நூலாசிரியரை நாம் புகழ்ந்து உலக பொதுமறையில் திருவள்ளுவர் என்று நாம் மட்டும் புகழ்ந்து கூறாமல் வருங்கால சன்னதியினரும் நமது சமுதாயத்திற்கும் அறியுமாறு செய்யும் நிலைப்பாட்டில் நாம் இருக்கிறோம் என்பதை நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். சமுதாயத்தில் அனைவரும் அறிந்து கொள்வதற்காக சகல யுக்திகளையும் பயன்படுத்தக்கூடிய நமது நண்பரும் சகோதரருமான கல்வியாளர் முனைவர் கோவிந்தராஜ் அவர்கள் சரியான இத்தருணத்தில் உலக பொதுமறையில் திருவள்ளுவர் என்ற இத்தலைப்பை தேர்ந்தெடுத்து இக்கருத்தரங்கை எம் தமிழ் வளம் காக்கும் சான்றோர் முன்னிலையில் நடத்துவது எம் தமிழ் சான்றோர்களுக்கு மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது என்று கூறிக்கொள்வதோடு மட்டும் அல்லாமல் நண்பர் கோவிந்தராஜ் அவர்களை பாராட்டி உங்கள் அனைவர் சார்பாக கல்வியாளர் பெருந்தகைக்கு பசுமையான இந்த மாலை பொழுதில் நல்வாழ்த்துக்களை பாங்காக செலுத்தி பேச வாய்ப்பளித்த நம் நிர்வாகிகளுக்கும் குறிப்பாக சகோதரர் கோவிந்தராஜ் அவர்களுக்கும் பணிவான முறையில் நன்றி கூறி உரையை முடித்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.